கொஞ்சம் போட்டுக்கலாம். கலரா இல்லைன்னா வேற பிடிக்க மாட்டேங்குது எங்க வீட்டுக்காரருக்கு வேற. கலர் பொடி போடலாம்.
இப்போ வந்து தயிர் பச்சடி.
Hi friends, welcome to Elamathi kitchen. Welcome to Elamathi's kitchen. Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனல் 230 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அதனால உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பெரிய thanks. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, இன்னைக்கு வந்து எங்க வீட்டுக்காரரோட ஃபேவரட் தக்காளி சாப்பாடுன்னு சொல்ல முடியாது, வெஜிடபிள் சாப்பாடுன்னு சொல்ல முடியாது, அப்படி ஒரு வகையான சாப்பாடு. பாருங்க, அது என்னன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போய் பாருங்க. நம்ம டிஷ்க்கு தேவையானது பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் ஒன்று மட்டும் நறுக்கி வச்சிருக்கேன், பச்சை மிளகாய், அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் பெரிய சீரகம்னு சொல்லுவோம் இல்லையா அது, வரமிளகாய், இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கிறதுக்கு தேவையான பொருள். அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, அப்புறம் வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அது. அப்புறம் எனக்கு கொஞ்சம் கேரட்டும் மீல் மேக்கரும் கிடைச்சிது, அதை வச்சு நான் இன்னைக்கு சாப்பாடு பண்ண போறேன். அப்புறம் தக்காளி தேவையான அளவுக்கு நம்ம தக்காளி எடுத்துக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுல மல்லி, புதினா இது எல்லாத்தையுமே நான் வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்க போட்டுக்கோங்க. நம்ம இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம் வாங்க. கிராம்பு ஒரு 2-3 போட்டால் போதும், பட்டையும் ஒரு 2-3 மட்டும் போட்டால் போதும். ஜாஸ்தி போட்டோம்னா அந்த பட்டை கிராம்புடைய அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா தெரியும், ரொம்ப காட்டமாக இருக்கும். மேக்ஸிமம் நாங்கள் வந்து மிளகாத்தூள் எதுலேயும் யூஸ் பண்ண மாட்டோம், அதனால மிளகாயே போட்டு அரைச்சிக்குவேன். குச்சி எல்லாம் விழுந்துருச்சு. அப்புறம் இதை அரைக்கிறப்ப அப்புறம் இது பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாத்தையுமே போட்டு ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டு வந்துருவோம். தனித்தனிக்கும் எல்லாம் ஒன்று சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். சின்ன வெங்காயம் போட்டோம். இதெல்லாம் நம்ம வந்து இப்போ அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். வணங்கட்டும், நல்லா வெந்து வரட்டும், நல்லா குழைவா வெந்து வரட்டும் தக்காளி எல்லாம்.
உப்பு எவ்வளவு போடுறது? ஒரு 1/4 கிலோ வாங்கி போட்டுடலாமா?
அது எல்லாம் ஒரு குத்து மதிப்பு தான்.
இந்த குத்துக்கு மதிப்பு எவ்வளவு சொல்லு பார்க்கலாம்.
குத்தாதீங்க, வலிக்குது.
நீ தானே கேட்ட குத்து மதிப்புன்னு சொன்னியா, அதனாலதான் ஒரு குத்து குத்துனேன், வலிக்குது இல்லையான்னு தெரிஞ்சுக்கலான்ட்டு.
குத்துனா வலிக்காம இருக்குமா? வலிக்கும் தான்.
பாருங்க எங்க பாப்பா பாருங்க, குத்துற வலிக்காத இருக்குமான்னு கேட்காட்டி வலிக்கும் தான் அப்படிங்கிறாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துட்டு இருக்கு பாருங்க. தக்காளி இந்த மசாலா எல்லாம் நல்லாவே வந்து மிக்ஸ் ஆயிடுச்சு பாருங்க. கொஞ்சம் வேகட்டுங்க.
வேகட்டுங்க. இப்ப பாருங்க, நம்ம மசாலா பொடி எதுவுமே ஆட் இப்ப மசாலா பொடி நம்ம எதுவுமே ஆட் பண்ணல. பாருங்க, பாக்குறக்கே நல்லா கலர்ஃபுல்லா ஃபிளேவர் சூப்பரா இருக்கு. மேக்சிமம் நான் வந்து பொடி வந்து யூஸ் பண்ண மாட்டோம், ரேரா தான் யூஸ் பண்ணுவோம். ஒரு எமர்ஜென்சினா யூஸ் பண்ணுவோம், இல்லைன்னா நாங்களே வந்து இப்படியே அரைச்சுக்குவோம். ரெடி ஆயிட்டே இருக்குடாமா. இப்போ வந்து பாருங்க, மல்லித்தழையெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இன்னும் மீதி கொஞ்சம் இருக்கு, அது அப்புறமா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இருக்க போட்டு அப்புறமா இருக்க போடணுமா?
அப்புறம் கொஞ்சம் போட்டா கொஞ்சம் நல்லா ஃபிளேவர் நல்லா இருக்கும்.
அப்புறமா இப்ப சாப்பாடுலாம் வெந்ததுக்கு அப்புறமா இல்லையா?
இல்ல, மூடி வைக்கும் போது.
ஓ, விசில் மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியெல்லாம் ஊத்துனதுக்கு அப்புறமா.
ம் ம்
சரி, ஓகே. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த புதினா எல்லாம் போட்டு அது கொஞ்சம் சூடாக ஆரம்பிச்ச உடனே அந்த ஸ்மெல் பாத்தீங்கன்னா செம்ம டெம்டிங்கா இருக்குங்க. புதினா ஸ்மெல்லு செம்மையா இருக்குங்க.
ஆமா, இதுல அப்படியே கொஞ்சம் மட்டன் போட்டா இல்ல சிக்கன் போட்டா சூப்பரா இருக்கும். மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி எல்லாம் புரட்டாசின்னு வேற சொல்லிட்டாங்களே,
புரட்டாசி மாசத்துல மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணின்னு வேற சொல்லி கடுப்பேத்தாத.
அதனாலதான் வெறும் காய் மட்டும் போட்டு சமைக்கிறோம்.
என்ன கொடுமை சார் இது.
ஓ, இப்ப பாருங்க, நல்லா பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா தக்காளி வந்து மசிஞ்சு வெந்து வந்துருச்சு. இப்ப வந்து நம்ம வந்து மஞ்சத்தூள் மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கலரா இல்லைன்னா வேற பிடிக்க மாட்டேங்குது எங்க வீட்டுக்காரருக்கு வேற. கலர் பொடி போடலாம்னு சொன்னா வேண்டாங்கிறாங்க, மஞ்சத்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கோ அப்படிங்கிறாங்க. அதனால கொஞ்சமா மஞ்சத்தூள். ரெடி ஆயிட்டே இருக்குப்பா. அடுத்தது நம்ம இந்த எடுத்து வச்சிருக்கிற இந்த காயெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். என்னம்மா? ஓ, ரெடி ஆயிட்டே இருக்கு, ஒரு 10 நிமிஷம். அடுத்தது இந்த மீல் மேக்கரையும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை வந்து இதுல ஆட் பண்ணிக்கலாம்.
இப்பவே வா, தண்ணி ஊற்ற வேண்டியது இல்லையா?
இல்லை, இது அப்படியே அந்த காயெல்லாம் இந்த ஆயிலே அப்படியே வணங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ள நம்ம அந்த அரிசி எடுத்து வந்துடலாம். வச்சு இப்ப அரிசி நம்ம வந்து போட்டுடலாம். நம்ம அரிசி போட்டோம். அப்புறம் நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அரிசி ஆட் பண்ணியாச்சு. அப்படியே நம்ம ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாம். பாருங்க, கலக்கும் போதே நல்லா சூப்பரா இருக்கு. நல்லா கலர்ஃபுல்லா இருக்கு பாருங்க.
எப்பவே பார்த்தா வந்து சாப்பாடு மாதிரியே தெரியுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அரிசி தான் நம்ம போட்டிருக்கோம்.
நான் வந்து 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 4 டம்ளர் தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆட் பண்ணுவோம் நார்மலா. இதுக்கு வந்து ஒரு 1/4 டம்ளர் தண்ணி மட்டும் குறைச்சி வச்சுக்கலாம். ஏன்னா அரிசி நல்லா ஊறிடுச்சு. ரொம்ப நேரம் ஊறல, ஒரு 20 மினிட்ஸ் ஊறி இருக்கு.
டம்ளர்னா டீ குடிக்கிற டம்ளரா?
நம்ம எந்த டம்ளர்ல அரிசி அளக்குறோமோ அந்த டம்ளர்ல.
ஓ, அப்ப டம்ளர் வந்து இவ்வளவுதான் எடுக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் அளவு கிடையாது. நம்ம வீட்டுல என்ன டம்ளர் இருக்குதோ அதுல அரிசி எடுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊத்தினா போதுமா? Okay okay.
இப்ப கொஞ்சம் தண்ணி வந்து மிக்சி ஜார் அப்படியே அலசி ஊத்திக்கலாம்.
பாருங்க, நம்ம எடுத்து வச்சுக்கிற தண்ணியிலேயே மிக்சியில இருக்கிற சாதம் எல்லாமே அரைச்சு ஊத்திட்டாங்க. அப்படியே அலசி ஊத்திட்டாங்க. வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்களாமா, சிக்கனமா இருக்கிறாங்களாமா வேஸ்ட் பண்ணாம.
அது பாருங்க, நல்லா இருக்கு. ஆமால்ல, எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல. அது சும்மா அலசி ஊத்துனா வெளியில தானே போகுது.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ஃபுட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க.
ஆமா, இது கொஞ்சம் அதுக்குள்ள ஒரு கொதி வர்ற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சூடேறட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து குக்கர் விசில் போட்டு வச்சோம்னா ஒரு விசில் வந்தா போதும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீதி எடுத்து வச்சிருக்கிற இந்த புதினா மல்லியும் வந்து நம்ம இதுல ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு கலக்கு கலக்கி வச்சுட்டு அப்புறம் நம்ம லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம்.
உப்பு காரம்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்தாச்சு, கரெக்டா இருக்கு.
நீங்கள் ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க. இது எப்படி இப்போ டேஸ்ட் பண்ணோன்னாவே வந்து உப்பு அதிகமாக இருக்கணுமா, இல்லை கரெக்டாக இருக்கணுமா, இல்லை கொஞ்சம் கம்மியாக இருக்கணுமா? எப்படி இருக்கணும்? எப்படி இருந்தால் சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும்?
கொஞ்சம் நார்மலா இருக்கிற உப்பை விட ஒரு இது ஜாஸ்தி இருந்தா போதும். ரொம்ப ஜாஸ்தி இருக்கக்கூடாது, கசப்பா இருக்கும் அப்புறம்.
ஓ, உப்பு இப்பவே கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கணுமா?
லைட்டா மட்டும்.
இப்ப டேஸ்ட் பண்ணா கரெக்டா இருக்குது அப்படின்னா சாப்பிடும்போது சப்புன்னு இருக்குமா?
ஆமா, கொஞ்சம் லைட்டா ஜாஸ்தி இருந்தா போதும்.
ஓகே, அப்ப அரிசி வேகும் போது அது கூட சேரும்போது சரியா போயிடும்.
ஆமா, இப்ப பாருங்க, தண்ணி கொஞ்சம் நல்லா சூடு ஏறிடுச்சு.
அங்கங்க கொதிக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பபுள்ஸ் கொஞ்சம் வர ஆரம்பிக்கணும்னு சொல்றாங்க.
ஆமா, இதுக்கப்புறம் நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் வந்துச்சுன்னா போதும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், விசில் வந்து ஆவி போகுது, தெரியுதுங்களா உங்களுக்கு? விசில் வந்துருச்சு, ஆறிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் வாங்க.
பாருங்கள், சூப்பராக சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே சாப்பிட்றது தான். இப்போ சாப்பாடு பாருங்கள், பவுலில் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
எனக்கு எனக்கு எனக்கு
பண்ணுங்க.
எனக்கு
இப்போ வந்து தயிர் பச்சடி.
இவ்வளோ தேய் ஊட்டுறீங்களே அப்ப.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக தக்காளி சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. இதை எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். Okay, bye bye.
Elamathee's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.
பாய் பாய்னா டாட்டான்னு சொல்லணும்.
ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய். நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க.